அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானுமே ரொம்பவே நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்க அப்படிங்கிறத நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து பக்ரீத் பெருநாள் அன்னைக்கு எடுத்த விலாகு தான். நான் கொஞ்சம் வந்து பிஸியாக இருந்தனால வந்து லாங் வீடியோ எதுவும் போட முடியலை. இன்றைக்கி தான் எடிட் பண்ணி போடுறதுக்கு டைம் இருந்துச்சு. பெருநாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் மூணு மணிக்கே எழுந்துட்டோம். எழுந்த உடனே ஆட்டுக்குட்டி பக்கத்துலேயே தான் ரொம்ப நேரமாக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ அது பக்கத்துலேயே தான் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அதை பார்த்துட்டு அப்படியே இருந்துட்டோம். அதுக்கப்புறமா பசங்க எல்லாரையும் சீக்கிரமாக குளிக்க வைக்கணும். ஏன்னா இந்த பெருநாளுடைய தொழுகையை வந்து சீக்கிரமாக வச்சுருவாங்க இல்லையா, அதனால் பசங்க எல்லாரையும் எழுப்பிட்டு பசங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து ஆட்டுக்குட்டியை குளிப்பாட்டிடலான்னு சொல்லிட்டு தங்கச்சியும் தங்கச்சியோட ஹஸ்பண்ட் தான் குளிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லா சோப்புலாம் போட்டு நல்லா குளிக்க வச்சாச்சு. நல்லா சுத்தபத்தமாக. ஆடு வந்து அப்பப்போ லைட் லைட்டாக கத்திக்கிட்டே தான் இருந்தது. இதுக்கப்புறமா ஆடுலாம் நல்லா குளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா எல்லாருமே ரெடி ஆகிட்டு தொழுகைக்கு கிளம்பிட்டாங்க. தொழுகை வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ஒரு ஏழரை மணி போல் தான் இருந்துச்சு. அப்போ வந்து எங்கள் ஊரில் வந்து ஒரு ஏழரை மணி டைமுக்குள்ளே வந்து தொழுகையை வந்து முடிச்சிருவாங்க. வீட்டில் இருக்கிற ஆண்கள் எல்லாருமே குழந்தைங்கள் உட்பட எல்லாருமே ஜமாத்தோடு தொழுகிறதுக்கு வந்து பள்ளிவாசலுக்கு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் ரெடியாக இருந்தோம். இந்த டாப்பு தான் நான் வந்து இன்றைக்கி போட போகிறேன். இது வந்து என்னுடைய கணவர் வந்து எனக்காக எடுத்து கொடுத்துருந்தாங்க. இந்த கலர் வந்து என்கிட்ட இல்லவே இல்லைங்க. பிஸ்கெட் கலர் பார்க்குறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஜார்ஜெட்டிக் மெட்டீரியல் தான். கை பக்கத்துலேயும் கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு. நெக் அண்ட் ஹேண்டில் மட்டும்தான் வந்து ஒர்க்கு வந்து வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கும் சிம்பிளாக இருக்குது, ஆனால் போடும்போது கொஞ்சம் கிராண்டாக இருக்கும் அப்படின்ட்டு. இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக ரெண்டு ஷால் எடுத்திருந்தேங்க. கோல்டன் கலர் ஷால், அப்புறமா இந்த க்ரீன் கலர் ஷால் எடுத்திருந்தேன். ரொம்பவே கம்மியான ப்ரைஸில் தான். ஆனால் எது போடுறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருந்தது. ரெண்டுமே வச்சு பார்த்தேன். இது ரெண்டு ஷாலில் எந்த ஷால் போடலாம் அப்படிங்கிற பார்க்கும்போது வந்து இந்த க்ரீன் கலர் கொஞ்சம் எடுப்பாகவே இருந்தது. சரி, க்ரீன் கலரே வியர் பண்ணிக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பிங்க் கலர் சாரீ வந்து தம்பியோட ஒய்ஃப் வந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. எனக்கும் என் தங்கச்சிக்கும் சேர்த்து தான் எடுத்து கொடுத்துருந்தாங்க. நான் வந்து என்னுடைய சாரீ வந்து கொஞ்சம் ஸ்டிச்சிங்லாம் பண்ணலை, ப்ளவுஸ்லாம் கொஞ்சம் ஸ்டிச்சிங் பண்ண வேண்டியதாக இருந்தது. அதனால் நான் வந்து சுடிதாரே போட்டுக்கிட்டேன். இந்த பிங்க் கலர் சாரீக்குள்ளே ப்ளவுஸ் வந்து தங்கச்சி ஸ்டிச் பண்ணது தான். தங்கச்சி ரொம்ப நல்லா அழகாகவே ஸ்டிச் பண்ணுவாள். அதுக்கப்புறமா நானும் தங்கச்சியும் தனித்தனியாக தான் தொழுகையை முடித்தோம். குட்டி பையன் வீட்டில் இருக்கான் பார்த்தீங்களா, அவனை பார்த்துக்கிறணும், ஒரு ஆள் கண்டிப்பாக பார்த்துக்கிறணும். அதனால் மாற்றி மாற்றி தொழுதுக்கிட்டோம். ஆண்கள் எல்லாரும் தொழுதுட்டு வந்த கையோட குர்பானி கொடுக்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மேலே இருந்து குட்டி பசங்க எல்லாரும் பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே நம்ம வீட்டு குழந்தைங்க தான். அன்னைக்கு நான் என்ன ஸ்வீட் செஞ்சுருந்தேன்னா ரவை, மில்க் மேட் இதெல்லாமே சேர்த்து ஒரு கீர் பாயாசம் செஞ்சுருந்தேங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். கடைசியாக இதை தாளித்து ஊற்றும் போது குட்டி குட்டி தேங்காய்லாம் போட்டு நெய்யில் வதக்கி சேர்ப்பாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு நாள் நான் ஷேர் பண்ணுறேங்க.
தொழுகையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா தான் நானும் தங்கச்சியும் கொஞ்சம் மேக்கப்லாம் போட்டு ரெடியாக இருந்தோம். நாங்கள் ரெடியான கேப்பில் வந்து அப்படியே கறியெல்லாம் வெட்டி வச்சுட்டாங்க. கறி வெட்டுறதுக்கு எப்போவுமே நாங்கள் வந்து வெளியிலேருந்து ஆளை யாருமே கூப்பிட மாட்டாங்க. யார் வந்து இந்த வேலையெல்லாம் பார்த்தாங்கன்னா என் ஹஸ்பண்டோட அண்ணாவும் ஹஸ்பண்டோட தம்பி ரெண்டு பேருமே சேர்ந்து பார்த்துருவாங்க. அம்மா வந்து இந்த கறி வெட்டுற கட்டையை வந்து நல்லா சுரண்டி கொடுத்துருந்தாங்க. இவங்க வந்து வெட்டுறாங்க பார்த்தீங்களா, இது வந்து என்னுடைய ஹஸ்பண்டோட அண்ணா. அந்த பக்கம் இருந்து வெட்டுறவங்க வந்து தங்கச்சி வீட்டுக்காரர், அதாவது என் ஹஸ்பண்டோட தம்பிங்க. ஹஸ்பண்டோட அண்ணாவும் தம்பியும் ரெண்டு பேருமே பரோட்டா மாஸ்டர் தான். குக்கிங்கில் ரெண்டு பேருமே சூப்பராகவே சமைப்பாங்க. நான் ஆல்ரெடி உங்கள் எல்லார்கிட்டையும் மினி விலாகில் ஒரு தடவை ஷேர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். எங்கள் வீடு இப்போ இந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பால் காய்ச்சி மூணு வருஷம் ஆகுதுங்க. ஆனால் அந்த மூணு வருஷமாக நாங்கள் வந்து குர்பானி கொடுக்கவே இல்லை. இதுக்கு முன்னாடி நாங்கள் வாடகை வீட்டில் இருந்தோம்ல, அப்போம்லாம் நாங்கள் வருஷம் வருஷம் குர்பானிலாம் கொடுத்துட்டோம். வருஷம் வருஷம் ஏதாவது ஒரு காரணம் கொண்டு தள்ளி போய்கிட்டே தான் இருக்கும். நிறைய பிரச்சனைகள், நிறைய கமிட்மெண்ட்ஸுன்னு சொல்லிட்டு போய்கிட்டே தான் இருந்தது. ஆனால் இந்த வருஷம் எங்களுடைய துவாவாலையும் இறைவனுடைய பரக்கத்தாலையும் குர்பானி கொடுக்க முடிஞ்சதுங்க. அந்த இறைவனுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும். எங்களுக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, எங்கள் மாமியார் வந்து இந்த வருஷம் எங்கள் கூட இல்லை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் சொந்த வீட்டில் வந்து குர்பானி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் மாமியாரோடைய கனவு தான் அது. ஆனால் இதை பார்க்குறதுக்கு அவங்க இல்லைங்கிறது ரொம்பவே எங்களுக்கு அது கவலையாக இருக்குது. என்ன தான் எங்கள் மாமியார் இப்போ எங்கள் கூட இல்லைன்னாலுமே அவங்களோட நினைவுகளும் ஞாபகங்களும் எங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். உங்களுடைய துவாவும் எங்கள் மாமியாருக்கு கிடைக்கட்டும். நீங்கள் எல்லாருமே எங்கள் மாமியாருக்காக துவா பண்ணிக்கோங்க. இவங்க ரெண்டு பேருமே கறியை வெட்டுறதுக்கு வந்து ரொம்ப நேரமும் எடுக்கலைங்க. எங்கள் ஆடு வந்து கொஞ்சம் சின்ன ஆடு தான், அதனால் ஒரு முக்கால் மணி நேரத்துலேயே வந்து ரெண்டு பேருமே டக்கு டக்குன்னு வெட்டி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா அதை மூணு பங்காக பிரித்து போட்டுட்டு யார் யாருக்கு கொடுக்கணுமோ எல்லாருக்குமே நாங்கள் வந்து பங்கு போட்டு கொடுத்துட்டோம். அவ்வளோதாங்க. யார் யாருக்கு நம்ம குர்பானி கறி கொடுக்கணுமோ தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே கொடுக்கறதுக்காக தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்காரரும் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த பச்சை கலர் கவரில் இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் கறி தான், குர்பானி கறி. எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தது. எங்கள் சொந்தக்காரங்க எல்லாருமே எங்களுக்கு கொடுத்து விட்டுருந்தாங்க. நாங்கள் அன்றைக்கி ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா பிரியாணி எதுவுமே செய்யலை. ஏன்னா வீட்டில் அதிகமான வேலை இருந்தனால சும்மா சிம்பிளாகவே நாங்கள் சமையல் வேலை எல்லாமே பார்த்துக்கிட்டோம். இங்கே ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க பாருங்கள், ரொம்ப அழகாக. ரெண்டு பேருமே என்னுடைய தம்பியோட குழந்தைங்க தான். இது பெரிய பொண்ணு, குட்டி பாப்பா வந்து இந்த பிங்க் கலரில் ட்ரெஸ் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இது வந்து குட்டி புள்ள.
இப்போ இந்த வீடியோவில் ஒரே ஒரு ரெசிபி மட்டும்தான் என்னால் கவர் பண்ண முடிஞ்சது. எங்கள் ஊர் ஸ்டைலில் வந்து ரொம்பவே ஃபேமஸான எண்ணெய் கறி ரெசிபி, அதை வந்து நான் உங்ககிட்ட நான் இப்போ ஷேர் பண்ண போகிறேன். எப்போவுமே வருஷம் வருஷம் பக்ரீத் பெருநாள் அன்னைக்கு ஈவினிங் போல் இதை நாங்கள் வீட்டில் செய்வோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பத்து நாள் இருபது நாள் வரைக்கும்லாம் வச்சு சாப்பிடுவாங்க, கெட்டுலாம் போகாது. இது வந்து பீஃப் இல்லைன்னா மட்டன் இதில் தான் செய்வாங்க. நாங்கள் இன்றைக்கி ஃபுல்லாகவே மட்டன் தான் எடுத்திருக்கோம். இதுக்கு தேவையானது வந்து இஞ்சி பூண்டு வந்து மெயினாக தேவைப்படும். குட்டி குட்டியாக நாங்கள் வந்து சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். எண்ணெய் கறிக்கு மெயினாக தேவைப்படுறது எண்ணெய் தாங்க. அதனால் நாங்கள் இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்து தான் செய்ய போகிறோம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது அவ்வளோ வாசமாக இருக்கும். இப்போ குக்கரில் தாராளமாக நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இஞ்சி வெள்ளைப்பூடு, இதையும் சேர்த்து விட்டு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு ரொம்பவே வதக்கக்கூடாது, ஹார்டாயிரும். ஒரு முப்பது செகண்டுக்கு வதக்கிட்டு அப்புறமா மிளகா வத்தல் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது இந்த மாதிரி பொங்கி தான் வரும் எண்ணெய், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதையுமே ஒரு ரெண்டு கிண்டி கிண்டிட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மட்டனை சேர்த்து விட்டுறலாங்க. மட்டன் கட் பண்ணி போடும்போதே நாங்கள் நார்மலான மீடியம் பீஸில் தான் கட் பண்ணி சேர்த்துருக்கோம். அப்போ தான் வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு மஞ்சள் பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். ஆல்ரெடி மட்டனில் உப்புத்தன்மை கொஞ்சம் இருக்க தான் செய்யும், அதனால் பார்த்து சேர்த்துக்கிறணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கிறலாங்க. இந்த மாதிரி கலந்து எடுக்கும்போது அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதுக்கப்புறமா எந்த ஒரு மசாலாவும் சேர்க்க வேண்டாம். ரொம்ப சிம்பிளாக நம்ம செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். ஆனால் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இந்த மிளகா வத்தெல்லாம் கடித்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களுமே வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம விசில் வச்சு எடுத்துக்கிறலாங்க. மட்டன் எந்த அளவுக்கு வெந்திருக்கும் அப்படின்னு நம்மளுக்கே தெரியும். தொட்டு பார்க்கும்போது சாஃப்டாக வெந்துடுச்சுன்னா நம்ம வந்து அதை ஆஃப் பண்ணிடலாம். நாங்கள் வச்சு எடுக்கும்போது ஒரு ஏழு விசில் கிட்ட வச்சு எடுத்துக்கிட்டோங்க. அவ்வளோதான், சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். இதை திறக்கும் போது அவ்வளோ வாசமாக இருந்தது. இதுக்கு இன்னுமே டேஸ்ட் கொடுக்கக்கூடியது மிளகுத்தூள். இந்த மிளகுத்தூளை நம்ம வந்து பொடி பண்ணி சேர்த்துக்கலாம், இல்லைனா இடித்து கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னு வைங்களேன், எங்கள் ஊர் ஸ்பெஷல் எண்ணெய் கறி ரெடி. அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.